நம்ம ஊர்ல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சில கூட்டத்தாரெல்லாம் இந்த கோவில்களில் தமிழ் அர்ச்சனையே செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு பெரிய போராட்டம். இந்த போராட்டத்தை நடத்தினவன் எவன்னு பாத்தீங்கன்னா திராவிட கழகத்துக்காரன். எல்லா இடத்துலயும் தமிழ் அர்ச்சனை. அவனுக்கு என்ன புரியலன்னாக்க, காலங்காலமா இங்க ஆத்திகர்களாக இருக்கக்கூடிய பெரும்பாலான வைணவர்கள் தமிழுக்குத்தான் முன்னுரிமை தந்தார்கள், தமிழ் பாசுரங்களுக்குத்தான் முன்னுரிமை தந்தார்கள். ஆகவே நீங்கள் பெருமாள் எங்கேயாவது உற்சவத்துல போகிறார் என்று சொன்னால் அதுக்கு ஒரு ஏற்பாடே நாங்கள் தமிழுக்குத்தான் முன்னுரிமை தந்திருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக. நீங்கள் அந்த உற்சவத்தை பார்த்திருக்கீங்களோ பார்க்கலையோ, வேத பாராயணம் செய்து கொண்டு செல்பவர்கள் பின்னால் செய்வார்கள், பெருமாளுக்கு பின்னால் செல்வார்கள். அந்த பெருமாளுக்கு முன்னாடி திவ்ய பிரபந்தத்தை ஓதிக்கொண்டு மற்ற ஆச்சாரியர்கள் செல்வார்கள். இது எதுக்காக எல்லா கோயிலும் இதான் யூனிஃபார்ம் மெத்தட். ஏன் இந்த யூனிஃபார்ம் மெத்தடு? அதாவது பெருமாள் தமிழின் பின்னால் ஓடுகிறார், ஆனால் வேதம் பெருமாளை துரத்துகிறது. அதனால வேதம் பெருமாள் பின்னாடி ஓடி வருகிறது, ஆனால் பெருமாளோ தமிழின் பின்னால் ஓடி வருகிறார். இதெல்லாம் இந்த திராவிட கழகத்து ஆட்கள் வந்து திராவிட ஆட்சியெல்லாம் ஏற்பட்டதற்கு பின்னால் வந்த தமிழ் உணர்வு அல்ல. உண்மையான தமிழ் உணர்வை ராமானுஜர் தோற்றுவித்தார். தமிழ்நாட்டில் உண்மையிலேயே தமிழ் உணர்வு என்பதை யாராவது ஒருவர் தமிழக மக்களிடத்திலே சொன்னார் என்று சொன்னால் அது ராமானுஜர். நீங்க இன்னைக்கு கூட ஆனானப்பட்ட கருணாநிதி வீடாக இருந்தாலும் சரி, ஆனானப்பட்ட திருமாவளவன் வீடாக இருந்தாலும் சரி, எனக்கு கொஞ்சம் பாயசம் போடுங்க அம்மா. நீங்க எங்கேயாவது ஒரு ஸ்ரீ வைஷ்ணவருடைய வீட்டுல போய் எப்பொழுதாவது உணவு சாப்பிட்டு இருக்கிறீர்களா? அப்படி உணவருந்த போனீர்கள் என்று சொன்னால் திருக்கண் நமது சாதியுங்கள் என்று சொல்வார்கள். பாயசம்ங்கிற வார்த்தை எந்த வைஷ்ணவ வாயிலிருந்தும் வராது. ஏன்? பாயசங்கிறது சமஸ்கிருதம். அதுவே தெரியாம தான் தமிழன் இருக்கான். இவனுக்கு எது தமிழ் எது சமஸ்கிருதம்னே தெரியாது. இவன் பெருமையாக பேசக்கூடிய திராவிடம் என்ற வார்த்தையே தமிழ் இல்லை, அதுவும் அவனுக்கே தெரியாது பாவம். அதனால இவனுக்கு அவன் பேரே சமஸ்கிருதத்திலாம் இருக்குன்னு தெரியாம தானே கருணாநிதி இருந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கிற போது இவனுக்கு என்னத்தை பத்தி நம்ம சொல்றது? அதனால இவங்களுக்கு எல்லாம் புத்தியே கிடையாதுங்கிறத நீங்க முடிவு பண்ணீங்க. இந்த திராவிட கழகத்துக்காரன் என்ன சொன்னா, தமிழன் கட்டிய கோவிலில் தமிழில் அர்ச்சனை இல்லையா அப்படின்னு திடீர்னு ஒரு நாளைக்கு நான் நான் ஒரு பொதுக்கூட்டத்துல பேசினேன். அப்ப நான் சொன்னேன், தமிழன் கட்டிய கோயிலா இருந்தால் நிச்சயமாக தமிழில் அர்ச்சனை செய்யலாம். ஆனால் தமிழன் கட்டிய கோவில்களை எல்லாம் துலுக்கன் இடித்து விட்டான். துலுக்கர்கள் அந்த கோவிலை இடித்ததற்கு பின்னால் எந்த தமிழனும் வந்து அந்த கோவில்களை திரும்ப கட்டவில்லை. திரும்ப கட்டியவர்கள் தெலுங்கர்கள், நாயக்கர்கள், நாயக்க மன்னர்கள்.
விஜயநகர சாம்ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள். கம்பண்ண உடையாருங்கிற ஒரு விஜயநகர சாம்ராஜ்யத்தினுடைய தளபதி தமிழ்நாட்டு மண்ணில கால வைக்கலன்னா இன்னைக்கு கோவில் கிடையாதுடா, கோவில் கிடையாது. ஸ்ரீரங்கம் கோவில் கிடையாது, மதுரை கோவில் கிடையாது. நாற்பத்தெட்டு வருஷம் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் இடிபட்டு கிடந்ததே எந்த தமிழன் வந்து போராடினான்? எந்த தமிழன் வந்து போராடினான்? அதனால விஜயநகர சாம்ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள் தான் தமிழ்நாட்டில் துலுக்கனுடைய ஆட்சி நீடிக்க கூடாது என்பதாக முடிவு செய்து மதுரைக்கு வந்து அந்த இடத்துல ஆட்சியை உண்டாக்கியது மட்டுமல்ல, அந்த கோவிலை திரும்ப கட்டினார்கள். நான் சொன்னேன், சிவாச்சாரியார் அவர் உயிரோடு இருந்தார், நூத்தி ரெண்டு வயது. அவருடைய ஆயுள் காலத்துல நாற்பத்தி எட்டு வருஷத்திலேயே இந்துக்களுடைய ஆட்சி வந்துவிட்டது. கம்பன் உடையார் மிக பிரம்மாண்டமாக கட்டுகிறார். இப்ப மீனாட்சி அம்மனுக்கு புது சிலை வடிக்க கூடாது, சொக்கநாத பெருமானுடைய திருமேனியை புதிதாக செய்யக்கூடாது, ஏற்கனவே இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும். ஓடோடி வந்தார் சிவாச்சாரியார். கம்பன் உடையாரிடத்திலே சொன்னார், ஐயா, இந்த சொக்கநாத பெருமானுடைய திருமேனியை நாங்கள் மறைத்து வைத்திருக்கிறோம், மீனாட்சி அம்மனை சுற்றி சுதை சுவர் எழுப்பி இருக்கிறோம், வாருங்கள் காட்டுகிறோம் என்று கூட்டிக் கொண்டு போனார். இன்னைக்கு அந்த அந்த கோவிலுடைய புஸ்தகம், அந்த கோவிலுடைய வரலாறு, இது அந்த ஊர்லயே எழுதி வைத்திருக்கிற வரலாறு, கோவில் சார்ந்த வரலாறு. அதில் எழுதியிருக்கிறார்கள், கம்பன் உடையாருக்கு பாறாங்கல்லை தூக்கி எடுத்து அதற்கு பின்னாலே சொக்கநாதருடைய திருமேனியை காட்டுகிற பொழுது நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே எந்த தீபம் ஏற்றி வைக்கப்பட்டதோ அது எரிந்து கொண்டிருந்தது, எந்த புஷ்பம் சாத்தப்பட்டிருந்ததோ அந்த புஷ்பம் வாடாமல் இருந்தது. இப்பொழுது அங்க இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமான் அடுத்த வேளை பூஜைக்கு நான் தயார் என்று சொல்வது போல காட்சி அளித்தார். இது நான் சொல்லல, அந்த ஊர் புஸ்தகத்துல இருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி சார் தெரியும்? எங்களுக்கே தெரியலையே, உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா எம்ஜிஆர் செய்த புண்ணியத்துல எனக்கு தெரியும். எம்ஜிஆர் எப்பொழுதுமே கோயிலுக்கு போக மாட்டார். அவர் முதலமைச்சராக இருக்கிற போது எந்த ஊருக்கு போனாலும் அவருக்கு கோவிலுக்கு போகிற பழக்கம் கிடையாது. ஆனால் இவர் கோயிலுக்கு போகாட்டாலும் கூட கவர்மெண்ட் ஆபீசர்ஸ் வந்து சீஃப் மினிஸ்டரை சந்திக்கிறது, பொன்னாடை போத்துறதுங்கிறது எப்பவும் வழக்கம். அது போல ஜேசி, மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுடைய ஜேசி, ஜேசி ரேங்க்ல இருக்கிற யுஓ, அவர் எம்ஜிஆர் பாக்கிறதுக்கு கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்தார். வருகிற போது கோவில் மரியாதையை பண்ணிவிட்டு அப்படியே நின்ன பொழுது ஏதோ பேச்சு, இந்த கோவில் சம்பந்தமான பேச்சு வருகிற போது அங்க அருங்காட்சியகம் ஒண்ணு இருக்கு மதுரை மீனாட்சி அம்மன் கோயில. அதுல ஒரு சிலை, அதுல இந்த இந்த சிவலிங்கத்துல நிறைய இடிபாடுகள்லாம் இருக்கும், அது மேல சிதைஞ்சு இருக்கும். இந்த போட்டோவெல்லாம் காமிச்சுக்கிட்டே வந்தார். ஆமா, இந்த சிவலிங்கம் மட்டும் ஏன் இப்படி சிதைஞ்சு கிடக்குன்னு கேட்டார் எம்ஜிஆர். இதான் மாலிகாபூர் சிதைத்த சிவலிங்கம், இது அருங்காட்சியகத்துல இருக்கிறது. இந்த மாதிரி படையெடுப்பு நிகழ்ந்த போது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சொக்கநாத பெருமானுடைய திருமேனியை சிவாச்சாரியார்கள் காப்பாற்றி இருக்கிறார்கள், அதைத்தான் நாம பூஜை பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னார். சரி, இது எங்க இருக்குன்னாரு. அந்த புஸ்தகத்தை எடுத்து காமிச்சார். உடனே சொன்னார், இதெல்லாம் புஸ்தகத்துல இருந்தா தமிழனுக்கு என்னைக்குடா உணர்வு வரும், இந்த மாதிரி ஒரு சிவலிங்கத்தை இடிச்சுட்டு போயிருக்காங்கிற விஷயமே தமிழனுக்கு தெரியாது. லட்சக்கணக்கான பேர் கோயிலுக்கு வருவாங்க, சுவாமியை தரிசனம் பண்ணுவாங்க, போவாங்கன்னு இருந்ததுன்னா அது என்னடா அது? அதனால நீ ஒண்ணு பண்ணுன எம்ஜிஆர், நாளைய தினமே அருங்காட்சியகத்தில் இருக்கக்கூடிய அந்த இடிபட்ட சிவலிங்கத்தை வெளியில கொண்டு வை, அந்த சிவலிங்கத்தின் கீழே போர்டு எழுதி வை, அந்த போர்டுல இதுதான் மாலிகாபூர் இடித்த சிவலிங்கம், போலி சிவலிங்கம், நீங்கள் உள்ளே வழிபட்டீர்களே அதுதான் உண்மையான சிவலிங்கம் அப்படின்னு சொல்லி இந்த சம்பவத்தை நடந்ததை அப்படியே எழுதி அதை எல்லாருடைய பார்வைக்குமாக வையுங்கள். நீங்க எத்தனை பேர் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் இதை பார்த்திருக்கேன்னு எனக்கு தெரியாது. அப்படி எம்ஜிஆர் ஒரு மேல அப்படியெல்லாம் ஆசைப்பட்டு தமிழன் பார்த்துருவாங்கிற எண்ணத்துல அவர் சொன்னார். நானும் பார்த்தேன். எத்தனை பேர் தான் அந்த கோயிலுக்கு வரவனுங்க அதை பாக்குறானுங்க, ஒரு பய பாக்குறது கிடையாது, ஒரு பய பாக்குறது கிடையாது. நானும் இதுக்குன்னே பக்கத்துல நின்றுகிட்டு பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த வழியா போறவங்க யாராவது ஒருத்தங்க திரும்பி இந்த சிவலிங்கத்தை பாக்குறாங்களா, இதுல இடிபாடுகள் இருக்கேன்னு பாக்குறாங்களா, இந்த போர்டை படிக்கிறாங்களான்னு. இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா, நான் அடுத்த தரம் போகும்போது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில்ல நோட் பண்ணிட்டு போய் பாருங்க. நீங்க சொக்கநாதரை தரிசனம் பண்ணிட்டு பிரதட்சணம் வரணும். அப்படி பிரதட்சணமாக வந்தீங்கன்னா கல்யாண சுந்தர மண்டபம் அப்படின்னு ஒரு மண்டபம் இருக்கு. அந்த மண்டபத்தினுடைய வாசல்ல இந்த சிவலிங்கம், இந்த இடி இடிபட்ட சிவலிங்கம், அதன் கீழே போர்டு. நான் எம்ஜிஆர் வச்ச போதே போட்டோ எடுத்துட்டேன். அதை போட்டோ எடுத்து அதுக்கப்புறம் இதை ஊர் ஊரா நான் எல்லா மீட்டிங்லயும் பேசிட்டேன். எனக்கு என்ன பயம்னா, நான் போட்டோ எடுத்து இதை ஆர்டிக்கலாவும் போட்டேன். ஏன் போட்டேன்னாக்க, கருணாநிதி வருகிற போது இதை தூக்கிட்டான்னா என்ன பண்ணி தொலைக்கான்னு.